பேக் அவர் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து டிராகன் ஃப்ரூட் தான் பார்க்க போகிறோம். வாங்க, டிராகன் ஃப்ரூட் வந்து வித்து போட்டிருக்கேன், வேறு வந்து பதிவு வச்சுருக்கேன். அது எப்படிலாம் காமிச்சு தரேன், வாங்க பார்ப்போம்.
யாருக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டிராகன் ஃப்ரூட் தான். சின்ன சின்ன வித்து அதெல்லாம் கொஞ்சோண்டு வளர்ந்துருக்கு. இந்த சைடு வளர்ந்துருக்கு. நான் பார்த்தாலே தெரியும், தெரியுதா? நத்தை ஓடுது பார்த்தீங்களா? இதெல்லாம் குட்டி குட்டி தான். இன்னைக்கு காலையில் வெத்தலை வெட்டினேன்னா அப்போ தான் பார்த்தேன். இது போட்டது ஞாபகம் இருந்து, ஆனால் வளருமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். இது ஒரு மண்புழு. இப்போ கொஞ்சம் இதோட சைஸ் வளர்ந்தது பார்ப்போமா வாங்க. பார்த்தீங்களா எப்படி வளர்ந்துருக்குன்னு? இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கும்னு நினைக்கேன். வேறு பாதி பிடுங்கி தோட்டத்தில் கொண்டு வச்சிருந்து இப்போ ஒழுங்காக காமிக்கேன். தெரியுது பார்த்தீங்களா? சின்னது சின்னதுலேயே டிராகன் ஃப்ரூட் முளைச்சிருது. அப்படி இதுலேயே இதில் ரெண்டெண்ணா வளருது பார்த்துருங்க. அப்படி ரெண்டெண்ணா வித்தியாசமாக இருக்குது. இனி இதோடி பெருசு காமிக்கேன். பெருசு பதிவு வச்சதை அதை காமிக்கேன். பார்த்தீங்களா என்ன பதிவு வச்சிருக்கு பார்த்தீங்களா? எப்படி குட்டியோண்டு அவ்வளோ முள்ளு முள்ளாக இருக்கா? ஸ்டேஜில் உள்ளது பாருங்கள். இதில் வந்து அப்படியே வந்திருக்கு. இனி இதில் வந்து அப்படியே காம்பு மேலே இருந்து விடும். இன்னும் இதில் தழுக்குது. இதில் இப்போ வந்து இதில் வெட்டி வச்சுருந்தது அதையும் த பதிவு வச்சுருக்கேன். வாங்க அதையும் காமிச்சு தரேன் வாங்க. பதிவு வச்சுருக்கேன் பாருங்க. இதில் இதில் வந்து இந்த இதில் வந்து அப்படியே தெரியுதா? கொஞ்சம் பச்சை கலரில் வராது. காமிச்சு தரேன் எப்படின்னு போட்டு. வேறு இதுலேயே வருது பாருங்க. என்ன இதில் இனி கொஞ்சம் வளர்ந்தோடனே காமிச்சு தரேன். இனி இன்னொரு காய் காமிச்சு தரேன். காயெல்லாம் இன்னொன்று டிராகன் ஃப்ரூட் காமிச்சு தரேன் வாங்க.
இல்லை எப்படி கயிறு போட்டுலாம் வச்சுருக்கேன் வளர்த்தி இங்கேருந்து
இங்கே ஒன்று
அப்படி வளர்த்திய போகுது.
வளர்த்திய போகிறதுல உடனே காய் காய்க்கும்னு நினைக்கேன். பார்ப்போம் பூ எப்போ போடுதுன்னு சொல்லிட்டு இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே அழகாக இருக்குது. இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.